Tube Tamil வணக்கம். சீனா சென்ற ரஷ்ய அதிபர் புட்டின் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் பேசியிருக்கின்ற முக்கிய விடயம் என்ன? உக்ரைன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு ரஷ்ய அதிபரனுடைய உள்ளத்து உணர்வுகள் என்ன? அதுபோல சீன அதிபரனுடைய உள்ளத்து உணர்வுகள் என்ன? ரஷ்யாவும் சீனாவும் தங்கள் தங்கள் நலனை பாதிக்காதவாறு உலகத்துடன் பகைத்து கொள்ளாமல் ஒரு தீர்வை எப்படி எட்டி தொடுவது? இதற்கான யோசனைகளை பேசிய பொழுது முதலில் ரஷ்ய அதிபர் கூறிய குற்றச்சாட்டு, சுவிட்சர்லாந்து நாட்டில் வரும் ஜூன் மாதம் அமைதிக்கான பேச்சுக்கள் நடைபெறப் போகின்றது. யாருக்கு அமைதி? உக்ரைனுக்கு அமைதிக்கான பேச்சுக்கள். அந்த பேச்சுக்களில் ரஷ்யா வரவழைக்கப்படவில்லை. இதுபோல முன்னரும் நடைபெற்றது. அப்பொழுதும் ரஷ்யாவை அழைக்காமல் மற்ற நாடுகள் கூடி உக்ரைனினுடைய அமைதி குறித்து பேசியிருந்தார்கள். ஜெர்மனியில் ஐம்பது நாடுகள் கூடி பேசிய சம்பவம் கூட நடைபெற்றது. அந்த இடத்தில் ரஷ்யா அழைக்கப்படவில்லை. எனவே எங்களை அழைக்காமல் அமைதி பேச்சு குறித்து பேசுகின்றார்களே என்றால் எப்படி அமைதி வரும் என்ற குற்றச்சாட்டை ரஷ்ய அதிபர் சீன அதிபரின் முன்னால் வைத்தார். சீன அதிபருக்கு இதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஏனென்றால் அவர் ஐரோப்பாவிற்கு சென்ற வாரமளவில் வந்து இதை எதற்காக செய்தீர்கள் என்றதை கேட்காமல் அவர் சீனா திரும்பியிருக்க மாட்டார். ஆகவே அதற்கு ஏற்ப பதிலை கூற தயாரான வேளை புட்டின் மறுபடியும் கூறியிருக்கின்றார், நாங்கள் பேசுவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றோம். உக்ரைனுடைய சரியான நிலைப்பாடு என்ன, உக்ரைனுக்கு இந்த பேச்சுவார்த்தையில் என்னதான் வேண்டும் என்பதை தெளிவாக கூறவில்லை என்பது அவருடைய கருத்து. உக்ரைனுக்கு என்னதான் வேண்டும் என்பதை உக்ரைனிய அதிபர் தெளிவாக கூறி வருகின்றார். ரஷ்ய படைகள் ஆக்கிரமிப்பு செய்த பகுதிகளில் இருந்தும் கிரிமியா குடாவில் இருந்தும் வெளியேறிவிட வேண்டும் என்று. ஆனால் இங்கு பிரச்சனை இருக்கின்றது என்னவென்றால், இந்த பிரதேசங்களில் ரஷ்யாவிற்கு உரிமை இருக்கின்றது. சோவியத் காலத்தில் இருந்தே உக்ரைனுக்கு விட்டு கொடுத்த பகுதிகள் உக்ரைன் மீதான நூற்றுக்கு நூறு வீதமான நம்பிக்கையின் அடிப்படையில் இப்பொழுது அந்த பகுதிகளை உக்ரைனுடைய கைவசம் வைத்திருந்தால் ரஷ்யாவினுடைய எதிர்காலத்திற்கே பெரும் ஆபத்தாக போய்விடும். உதாரணம் கிரிமியா கூட ரஷ்யாவினுடையது தான். ஆனால் உக்ரைனுக்கு அது வழங்கி இருந்தது. அதன் பின்னர் ரஷ்யா மீள கைப்பற்றியது. ஆகவேதான் இந்த விவகாரத்தில் ரஷ்யா பேசுவதற்கு தயார், உக்ரைனுக்கு என்ன வேண்டும் என்பதை தெளிவாக கூற வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. எனவே ரஷ்யா தனக்கு என்ன வேண்டும், இது தன்னுடைய நிலம், இது தன்னுடைய பாதுகாப்புக்கு அவசியமான இடங்கள் என்று பேசுவதற்கு தயாராக இருந்தாலும் அதை காது கொடுத்து கேட்பதற்கு உக்ரைன் தயாரில்லை என்பது ரஷ்யாவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. உக்ரைன் சில வேளை பேசலாம், ஆனால் மேற்கு நாடுகள் உதாரணமாக அமெரிக்கா இருந்து பேச்சுவார்த்தை மேசையிலிருந்து எழும்பி வாருங்கள் என்று அவர்களை கூறிய காரணத்தினால் தான் பேச முடியவில்லை என்று முன்னர் ரஷ்யா கூறியிருந்தது கவனிக்கத்தக்கது. இதன் பின்னதாக சீனாவினுடைய விடை என்ன என்பதை சீன அதிபர் எடுத்துரைக்கின்றார். அரசியல் தீர்வொன்று வர வேண்டும், உண்மைதான். அது சரியான திசையில் வர வேண்டும் என்று சீன அதிபர் கூறுகின்றார். சரியான திசை என்றால் ரஷ்யாவிற்கு சார்பான திசை என்பதல்ல, அமெரிக்காவிற்கு சார்பான திசை என்பதல்ல, சீனாவிற்கு சார்பான திசை என்பதல்ல, உலகிற்கு பொதுவான ஒரு நீதியான சரியான திசையில் அது வர வேண்டும். அதை வர வைக்க முடியவில்லை. இரண்டாவதாக, ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய சட்ட விதி இருக்கின்றது. அந்த சட்ட விதிகளை இரண்டு தரப்பும் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறுகின்றது. மூன்றாவது, மற்ற நாட்டினுடைய ஆழ்புல எல்லையையும் இறைமைக்கு மாறாகவும் இன்னொரு நாடு ஆக்கிரமிப்பு செய்தல் கூடாதென்றும் சீனா கூறுகின்றது. அதேவேளை அனைத்து தரப்பினரிடையேயும் எதிர்கால பாதுகாப்பு குறித்த அச்சம் இருக்கின்றது. அந்த அச்சம் விலத்தப்பட வேண்டும். இந்த போரை தொடங்குவதற்கு முன்னரே ரஷ்ய அதிபர் நேட்டோ தங்களை சுற்றி வளைத்து விட்டது, எந்த நேரமும் தாக்கிவிட்டு ஏதாவது ஒரு புனை கதையை கொன்ஸ்பயர் கோட்பாடு போல விடுமாக இருந்தால் நேட்டோ செய்தது சரியாக போய்விடும், ஆகவே அனுமதிக்க முடியாது, படைகளை விலத்துங்கள் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்தென்று விலத்த மறுத்த காரணத்தினால் தான் அவர் உக்ரைனுக்குள் சென்றதாக கூறிக்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த இடத்தில் ரஷ்யா அச்சமடைகின்றது. ரஷ்யாவினுடைய அச்சம் தீர்க்கப்பட வேண்டும் என்பது அவருடைய கருத்து. ஐரோப்பாவும் அச்சமடைகின்றது, ரஷ்ய படைகள் தங்களுடைய நாட்டுக்கு உள்ளே வரப்போகின்றது என்று அந்த அச்சமும் தீர்க்கப்பட வேண்டும் என்பது சீனாவினுடைய நிலைப்பாடு. ஐந்தாவதாக, இப்போதிருக்கும் உலக ஒழுங்கினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் போதியதாகவும் திருப்திகரமானதாகவும் அமையவில்லை. எனவே இதை மாற்றி அமைத்து புதியதொரு பாதுகாப்பு ஏற்பாடு உலக நாடுகளுக்கு பொதுவாக ஏற்படுத்தப்பட வேண்டியது அவசியம் என்கின்றார். ஆறாவது, உறுதிப்பாடும் தளம்பலற்ற நிலையும் ஏற்படுவதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் விசுவாசமாக இந்த இடத்தில் பணியாற்ற வேண்டும், இல்லையேல் உறுதிப்பாடையும் தளம்பலையும் காப்பாற்ற முடியாது என்று அவர் கூறுகின்றார். இதேவேளை சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் வாங் வென்பின்னுடைய கருத்தும் அதை தொடர்ந்து வெளியாகி இருக்கின்றது. அவர் கூறுகின்றார், அமெரிக்கா பனிப்போர் கால மனோநிலையில் இருக்கின்றது, இதனால் தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை. அமெரிக்கா பனிப்பிடித்திருக்கின்றது என்பது அதனுடைய கருத்தாகும். பனியில் படுத்தவன் எழும்பி பேசுகின்ற பேச்சு போன்ற பேச்சுக்களை பேசுகின்றது என்பதை அவர் கூறுகின்றார். இந்த பிரச்சனையை மேலும் மேலும் மோசமடைய செய்ய அமெரிக்காவினுடைய பனிப்போர்கால மனோநிலைதான் காரணம். பனிப்போர் என்றால் சோவியத் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடைபெற்ற போர். கடலின் உள்ளே இரண்டு பனிக்கட்டிகள் மோதிக்கொள்ளும், ஆனால் வெளியில் தெரியாது. இதுபோல இந்த இருதரப்பு மோதிக்கொண்ட காலம்தான் பனிப்போர் காலமாகும். இந்த பனிப்போர் வெளியே தெரியாது நடைபெறுகின்ற போர் போல அதே மனோநிலையுடன் அமெரிக்கா இப்பொழுது இருப்பதனால் தான் இந்த பிரச்சனையை பின்னால் இருந்து கிளறிக்கொண்டே இருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த விடயத்தில் நடுநிலைமையாக இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவிடம் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்கின்றது. அதேவேளை இந்தியாவில் இப்பொழுது தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றும் இந்தியாவினுடைய நிலைப்பாடு இந்த தேர்தலின் பின்னதாக என்னவென்று தெரிய வரும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் ரஷ்யா மீது தீர்ப்பு வழங்குவது போல ரஷ்யாவினுடைய மத்திய வங்கியானது ஐரோப்பாவில் வைப்பு செய்திருந்த பெருந்தொகையான பணத்தை ஐரோப்பிய பாராளுமன்றம் பறிமுதல் செய்து உக்ரைனுக்கு வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. இது ரஷ்யாவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற அச்சமாகும். எப்படி நிர்வாகத்தை செய்வது? இதனால் ரஷ்ய நீதிமன்றம் இன்று ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. ரஷ்யாவில் இருக்கின்ற டச் பேங்க், அதாவது ஜெர்மனியினுடைய பேங்க் மற்றும் ஜூனி கிரெடிட் ஆகிய இரண்டு வங்கிகளினுடைய சொத்துக்களையும் உடனடியாக பறிமுதல் செய்யுங்கள் என்று ரஷ்ய நீதிமன்றம் கூறியிருக்கின்றது. இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மில்லியன் யூரோக்கள் சொத்து பறிமுதலாகின்றது. இதுபோல இத்தாலியினுடைய ஜூனி கிரெடிட்டினுடைய நானூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் யூரோக்களையும் உடனடியாக பறிமுதல் செய்யும்படி இதற்கு முன்னைய தீர்ப்பு கூறிவிட்டது. ஆகவே ஐரோப்பிய நாடுகளினுடைய வங்கி செல்வங்கள் ரஷ்யாவில் இருப்பதெல்லாம் பறிமுதலாகி கொண்டிருக்கின்றன. இதனுடைய பொருள் என்ன? இனி உறவில்லை என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்கின்றது. எனவே உறவு கொள்ளவும் பேசி தீர்க்கவும் பல விடயங்கள் இருக்கின்றன. அதை எட்டி தொடுவதற்கு விருப்பம் இல்லாத மிக மோசமான செயல்களை இருதரப்பும் செய்து கொண்டே பேசலாம் பேசலாம் என்று சொன்னால் எப்படி பேசுவது என்பதுதான் சீன அதிபர் தலையை பிடித்து கொண்டு யோசித்த விடயமாக இருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் என்ன கூறியிருக்கின்றது? அமெரிக்காவை பார்த்து நெருப்புடன் விளையாட வேண்டாம் என்றும் ரஷ்யா இனி பொறுத்து கொண்டிருக்காது என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்கா பிரிட்டனினால் வழங்கப்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகளை இப்பொழுது உக்ரைன் பயன்படுத்தி ரஷ்யாவின் உள்ளே பலத்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இதை தொடர்ந்தும் தாங்க முடியாது. ரஷ்யா அமைதியாக இருக்கின்றதே என்று தொடர்ந்து நீங்கள் இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது, நெருப்புடன் விளையாடுகின்றீர்கள் என்றும் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே இந்த விவகாரத்தில் பேசி தீர்க்கலாம் என்பது வெறுமனே வாய்களினால் வெறுவாய் மெல்லுதல் என்று சொல்லுவதைப் போல வெறுவாய் மெல்லுகின்ற விடயமாகவும், ஒருவர் மீது மற்றவர் நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் மற்றவருக்கு எதிரான காரியங்களையே திரைமறைவில் செய்தபடி சமாதானம் என்பதை மேல் மட்டத்தில் பொய்யாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இதில் சமாதானத்தை ஏற்படுத்த முடியாமல் போரை மேலும் மேலும் ஆழமாக்க வேண்டியதாக இருக்கின்றது. இதை உலகம் அறியாதென்று நினைத்து பூனை கண்களை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டுவிடும் என்று வல்லரசுகள் நினைப்பதும் வேடிக்கையான விடயம்தான். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.